என் அன்பு குழந்தையே, அழாதே. உன் கண்ணீரை துடைத்துவிட்டு அப்பா கூறுவதை நன்றாக கேள். உனக்கு பிடித்ததை வேண்டாம் என்று விட்டுவிடுவது கஷ்டம்தான். ஆனாலும் அதுவே உன்னை விட்டு போகும்போது அதை நீ பிடித்து வைக்க நினைக்கின்றது முடியாத காரியம். நீ தவறே செய்யாமல் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு எதற்காக அந்த உறவை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு போராடுகிறாய்? உரிமை இருந்தும் அவர்கள் உன் அன்பையும் உன் அக்கறையையும் உணராமல் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கும் இதே நிலைமை வரும் பொழுது தான் உன் துயரத்தை அவர்கள் அறிவார்கள். நான் பெற்ற செல்வம் நீ. உன் சுயத்தை இழந்து உன் தன்மானத்தை இழந்து ஏன் இவ்வளவு அவதிப்படுகிறாய்? இதுவல்ல உன் விதி. உன் விதியை மாற்றி எழுதி அமைத்து விட்டேன். சற்று புரிந்து கொள். என் விரல்களை பிடித்து கொண்டு வா. அனைத்தையும் உன் வசமாக்கி காட்டுவேன். ஓம் சரவணபவ என்று என் நாமத்தை தொடர்ந்து நீ பதிவிட்டு உச்சரி. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். கலங்காதே என் தங்கமே. ஓம் சரவணபவ.